அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யார் எனக்கு துவா செய்யுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவும் நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமாலே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நம்முடைய துவா அல்லாஹ்விடத்தில் உடனே கபூலாகணும், ப்ளஸ் நமக்கு வேண்டிய எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு துவாவாக பார்த்து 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 ஓதிக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ எஸ்பெஷலாக இந்த துவா வந்துட்டு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த துவா. Which means அறிஞர்கள் நிறைய பேர் இந்த ஒரு நாலு துவாவையும் கேட்கும்போது அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய தவக்கல், அதாவது அல்லாஹுடைய அந்த இது வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைக்கும், அல்லாஹோட உதவியை நம்ம சீக்கிரம் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உதவி செய்யக்கூடிய அந்த இது வந்துட்டு சீக்கிரம் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அல்லாஹ்வுடைய உதவி சீக்கிரமாக என்ன தாமதிக்காமல் வரும் அப்படின்னு. நிறைய பேருக்கு வந்து இந்த துவா ஓதி முடித்த உடனேயே வந்து அவங்க என்ன கேட்டாங்களோ அது கிடச்சிருக்கு. இன்னும் சில பேருக்கு ஒரு ஒரு வாரத்தில் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் மிக பெரியவன், அவன் யாருக்கு எதை எப்போ கொடுக்கணுமோ அப்போ தான் கொடுப்பான். இருந்தாலும் அல்லாஹ்விட்ட நம்ம கேட்கும் போது நிச்சயமாக அந்த துவா வந்து கபூலாக்கி தரான். இது செய்கிறதுக்கு வந்து மக்ரிப் இல்லைன்னா ஃபஜ்ர் இந்த ரெண்டு தொழுகையில் எதையாச்சும் ஒரு தொழுகைக்கு அப்புறமா இதை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நஸ்ரும் மினல்லாஹி ஒஃபதஹன் கரீபுன், நஸ்ருன் மினல்லாஹி ஒஃபதஹுன் கரீபுன், இதை ஒரு ஐநூறு முறை ஒதிக்கோங்க. அடுத்து ஒத்தவக்கல் அலல் அசீஸ் ரஹீம், வத்தவக்கல் அலல் அசீஸ் ரஹீம், இதை ஒரு இரநூறு முறை ஓதிக்கோங்க. அடுத்து ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். ரீசனாக நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம் இதோட இந்த ஒரு வார்த்தையோடைய இதை மட்டும்.
பெனிஃபிட்ஸை மட்டும். ஸோ இதை ஒரு நானூறு முறை ஓதிக்கோங்க. அடுத்து வத்தவக்கல் அலல்லாஹி வகஃபா பில்லாஹி வகீலா, வத்தவக்கல் அலல்லாஹி வகஃபா பில்லாஹி வகீலா, இதை ஒரு முந்நூறு முறை ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத் ஓதிட்டு உங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. One of the best best bestest ஆயத்துன்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி வந்து இது பண்ணி அவங்களுக்கு வந்து துவா வந்து கபூலாயிருக்கு. ஸோ வந்துட்டு கஷ்டமான நேரத்தில் இருக்கீங்க, ரொம்ப கஷ்ட தாங்க முடியாத சோதனையில் இருக்கீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். மேலும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என துவா செய்து அல்லாஹ் விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.